ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முளைக்கீரை பொரியல். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கு 4 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 வரமிளகாய் எடுத்திருக்கேன். 10 பல் பூண்டு, ஒரு சின்னதாக ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வரமிளகாய் ஆட் பண்ணிவிட்டு வறுப்பட்டு வந்ததும் பூண்டு வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். இப்போ வதங்கிடுச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு கட்டு முளைக்கீரை பொடியாக நறுக்கி அலசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சேர்த்துக்கிறேன். நீங்கள் கீரை எவ்வளவு எடுத்து சமையல் பண்ண போகிறீங்களோ அதுக்கு தகுந்த போல் வெங்காயம் பூண்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 1/4 கிளாஸ் மட்டும் இப்போ தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ அது நல்லா சுண்டி வர்ற அளவுக்கு வேக வச்சுக்கணுங்க. ஒரு 5 மினிட்ஸ்லேயே நல்லா சுண்டி வந்துடும். இதை மாதிரி நசிச்சு விட்டுக்கிறேன். நீங்கள் கட் பண்ணி முன்னாடியே சேர்த்திருந்தீங்கன்னா ரொம்ப காரமாகிடும். இது ஃப்ளேவராகவும் இருக்கணும், நம்மளுக்கு லைட்டான காரம் போதும். அதனால் ஒரே ஒரு மிளகாய் மட்டும் இதை மாதிரி நசிச்சு விட்டுருக்கேன் பாருங்கள். இது மாதிரி செஞ்சுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காரம் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. ஒரு கட்டு கீரைக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதை மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். முளைக்கீரை பொரியல் இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னுமுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.